SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை மதுரை மக்களின் தெய்வம் குஞ்சரத்தம்மாள். 18ஆம் நூற்றாண்டு இறுதியில நிகழ்ந்த தாது வருட பஞ்சம் அப்படின்ற பெயரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? 1875 தொடங்கி 1880 வரை கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் தமிழகத்தையே பெரும் பஞ்சம் ஒன்று புரட்டி போட்டுச்சு. கண் முன்னே கணவனும் மனைவியும் ஒட்டிய வயிறோடு யார் முதலில் சாகப் போகிறோம் அப்படின்னு தெரியாம ஒருத்தர் ஒருத்தர் வெற்று பார்வை பார்த்தபடி படுத்து கிடந்த வேதனை மிகுந்த காலம்தான் அது. தாது வருடத்துல ஏற்பட்ட அந்த பஞ்சம் தந்த பாடங்கள் இன்னைக்கும் வரலாற்றின் வலிமிகுந்த பக்கங்கள். மக்கள் வயல் வரப்புகள்ல எறும்புகள் கூட்டமாக சேர்ந்து வைத்த புற்று அரிசியை கூட விடாம தோண்டி எடுத்து சாப்பிட்டும் கிடைத்த கீரைகளை 3 வேளைகள் அவித்து தின்றும் உயிர் பிழைத்த மிக கொடிய பஞ்ச காலம்தான் அது. இந்த கொடூர பஞ்ச காலத்துல சுமார் 40 லட்சம் மக்கள் உணவு தட்டுப்பாடாலும் காலரா தொற்றாலும் தாக்குண்டு கொத்து கொத்தாக மடிந்தாங்க. பஞ்சகாலத்துல கொடுமை பற்றி பல பதிவுகளை அப்போதைய ஆங்கில அதிகாரிகளும் தமிழ் இலக்கியவாதிகளும் பதிவு செய்திருக்காங்க. பால் குடிக்கிற குழந்தைகள் விற்று நெல் வாங்கியது, தாலி அடமானம் வைப்பது, வீட்டு கூரைகளை பெயர்த்து விற்பது, கிழங்குகளை பறித்து உண்பது, பனங்குருத்தை உண்பது போன்ற கொடும் நிகழ்வுகளும் இதில் பதியப்பட்டுள்ளது. மக்கள் செய்வதறியாது கொள்ளையிலும் அதிகமாக ஈடுபட்டாங்க. மதுரையை சேர்ந்த குஞ்சரத்தம்மாள் பெரும் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்த தாசி குலத்தோட பெண், மிகவும் அழகு நிறைந்தவர். மதுரை நகரை சுற்றி இருந்த செல்வந்தர்கள் பலரும் குஞ்சரத்தம்மாளின் அழகி மயங்கி கிடந்த காலம்தான் அது. மதுரை வடக்கு ஆவணி மூல வீதியில 2 பெரிய வீடுகள் அவருக்கு சொந்தமானது. கொடும் பஞ்சத்துல கஞ்சிக்கு வழியற்று கணக்கிற்று மக்கள் இறப்பதை பார்த்து வேதனையால துடித்த குஞ்சரத்தம்மாள் சட்டென்று அந்த முடிவினை எடுத்தாங்க. பட்டினியால் பரிதவித்த மக்களுக்கு தினமும் சளைக்காமல் கஞ்சி காய்ச்சி ஊற்றத் தொடங்கினாங்க. விசாலமான தனது வீட்டு திண்ணையில பெரும் வட்டை ஒன்றை வைத்து அவர் கஞ்சி காய்ச்சி ஊற்றும் செய்தி ஊரெங்குமே காட்டு தீயா பரவுச்சு. அவர் வசித்த வடக்கு ஆவணி மூல வீதியை நோக்கி மக்கள் பெரும் கூட்டம் கூட்டமா சார சாரையா வர தொடங்கினாங்க. அந்த மக்கள் கண்ணால பார்க்க முடியாத நிலையில எலும்பும் தோலுமாய் பரட்டை தலையுடன் துணியொன்றும் சொல்ல முடியாத ஒன்றை இடுப்பில் கட்டிய நிலையில் குழந்தைகளை இடுப்பில் தூக்கியபடி வரிசை வரிசையாக வந்து கொண்டிருந்தாங்க. கஞ்சியை வாங்க காலையில் இருந்தே கால்கடுக்க மக்கள் வரிசையில் நிற்க தொடங்கினாங்க. குஞ்சரத்தம்மாளின் கஞ்சி வட்டை ஒன்றில் ஆரம்பித்து 3ஆக மாறியது. அதற்கு மேல அவங்களால அதிகப்படுத்த முடியல. பசியின் பயங்கரம் கொடிய பஞ்சத்தினால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனாலும் அவர் தன்னம்பிக்கையோட அடுப்பில் விறகுகளை தள்ளி தொடர்ந்து எரித்து கொண்டே இருந்தாங்க.
தாது வருடம் தொடங்கிய 6வது வாரத்தில் தான் பொதுமக்கள் நிலை கண்டு கலெக்டர் கஞ்சி தொட்டியை திறக்க முன்வந்தார். ஒரு வகையில குஞ்சரத்தம்மாளின் செயல் அதற்கு ஒரு முன்னுதாரணமாகவே இருந்தது. நகர்ல 3 இடங்கள்ல அரசு அடுத்தடுத்து கஞ்சி தொட்டியை திறந்தது. நகரின் மொத்த பசிக்கு குஞ்சரத்தம்மாளின் அடுப்பே கதி என இருந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. இருந்தாலும் 13 மாத காலமாக தாது வருடம் முழுவதும் குஞ்சரத்தம்மாளின் அடுப்பு விடாமல் எரிந்தது. அவர் தனது வாழ்க்கை முழுவதுமே சேமித்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே கஞ்சி உலையில தொடர்ந்து போட்டாங்க. அவரின் கல் பதித்த தங்க நகைகள், வெள்ளி நகைகள், முத்துகள், காசு மாலை, மோதிரம், ஒட்டியானம், தோடு, ஜிமிக்கி என குஞ்சரத்தம்மாள் சேர்த்து வைத்த செல்வங்களும் கஞ்சியாக மாறி நீண்ட வரிசையில் தட்டேந்தி நின்ற மக்களின் பசிப்பிணியை தீர்த்தது. அடுப்பின் புகை அடுத்து கரி பிடித்திருந்த அவரின் வடக்கு ஆவணி மூல வீதியில் 2 பெரிய வீடுகளும் விற்கப்பட்டு அதுவும் தாது வருட பஞ்சத்தின் கஞ்சியாக மாறிச்சு. தாது கழிந்து 2வது மாதத்தில் அவரின் அடுப்பும் அணைஞ்சுது. இவளுக்கு எதுக்கு இந்த வேலை, சொத்தையெல்லாம் இழந்து தெருவுக்கு வரப்போகிறார் அப்படின்னு பெரும் செல்வந்தர்கள் பேசினாங்க. குஞ்சரத்தம்மாளின் இந்த தொடர்ச்சி செயலால அவர்கள் வெட்கப்பட்டு தலையை குனிந்தாங்க. அந்த கொடும் பஞ்சத்திலும் குஞ்சரத்தம்மாவின் கஞ்சி தானத்தை பற்றி ஊர் முழுவதுமே மக்கள் பேசினாங்க. இதனால அவர் மிகச் சிறிய ஓட்டு வீட்டிற்கு மாறியதோடு படுத்த படுக்கையுமாகவும் ஆனாங்க. ஒரு நாள் மகிழ்ச்சியான முகத்தோடு அழகு நிறைந்த குஞ்சரத்தம்மாள் இந்த உலகை விட்டே விடையும் பெற்றாங்க. அவரின் இறப்பை தங்கள் வீட்டில் நடந்த துக்கமாக பலருமே பார்த்தாங்க, கதறினாங்க. அவர் இறுதியாக வசித்த சின்ன ஓட்டு வீட்டில் இருந்து அவரது உடல் வெளியே எடுத்து வந்த பொழுது வடக்கு ஆவணி மூல வீதியில கொள்ளாத அளவு மனித தலைகளால நிறைந்திருந்தது. மக்கள் பலருமே கட்டி புரண்டு கதறி அழுதாங்க. கோவில் திருவிழா தவிர்த்து மதுரையில மக்கள் கூடிய மிகப்பெரிய கூட்டம் இதுதான் அப்படின்னு கலெக்டர் தனது குறிப்பிலையும் எழுதி பதிவு செய்து வச்சிருக்காரு. தாசி குலத்து பெண்ணாக அவர் அணிந்திருந்த சலங்கையை படையலிட்டு வணங்கி தெய்வமாக பார்க்க தொடங்கினாங்க மதுரை மக்கள். குஞ்சரத்தம்மாள் பசியால் வாடிய மக்களின் பெரும் தெய்வமாகவே பார்க்கப்பட்டாங்க. நம் பக்கத்தில் இருப்பவர்களின் சிக்கலை, சாதாரண மக்களின் வலியை புரிந்து கொள்ளாதவர்கள் மனிதர்களே இல்லை என்பதை குஞ்சரத்தம்மாள் நமக்கு உணர்த்தி இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.